கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். இன்றைய வேத வசனம் யோபு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறாராம். அவர் நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற நம் குடும்பம், சுற்றி இருக்கிற உறவுகள், நம்முடைய எல்லா காரியங்களிலும் நம்மோடு இருந்து நம்மை வேலி அடைத்து பாதுகாக்கிறாராம். யோபுடைய வாழ்க்கையிலும் யோபுவின் குடும்பம், யோபுவின் எல்லா காரியங்களிலும் தேவன் யோபுவோடே கூட இருந்து எல்லா காரியங்களையும் பாதுகாத்தாராம். பிரியமானவர்களே, நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள்! கர்த்தர் எங்களோடே கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறாராம். நமக்கான எல்லா காரியங்களிலும் தேவன் நம்மோடே கூட இருக்கிறாராம். தினமும் அதிகாலையில் தேவனை தேடுங்கள். உங்கள் குடும்பத்தை, நண்பர்களை, உறவுகளை, உங்களுக்கான எல்லா காரியத்தையும் தேவனிடத்தில் கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். கர்த்தரின் பாதுகாப்பு உங்கள் கூடவே இருக்கும்.